Praise the Lord. Hallelujah. அன்புக்குரியவர்களே, இந்த நாட்களில் உயிர்த்த ஆண்டவருடைய இந்த மகிமையையும் மாட்சிமையையும் நாம் சுவைத்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பயத்தை நீக்கினார், சமாதானத்தை, அமைதியை கொடுத்தார், சந்தேகத்தை தீர்த்தார், தன் மகிமையின் தழும்புகளை தொடுவதற்கு அவர்களை விட்டு கொடுத்தார். ஆகவே ஒரு மனுஷன் வாழ்வதற்கு அடிப்படையான நிம்மதி, சமாதானம், சந்தோஷத்தை கொடுத்தார். அதே போல நாம் குடும்பத்தின் உள்ளறையிலே, வீட்டின் உள்ளறையிலே உணவு முக்கியம். நல்ல ருசியான உணவு, நல்ல ஆரோக்கியமான உடம்பு, உடம்புக்கு போஷாக்கு தரக்கூடிய உணவு ரொம்ப முக்கியம். இந்த உயிர்த்த ஆண்டவர் யோவான் நற்செய்தி இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தை படித்து பார்த்தோம் என்று சொல்லப்போனால், அந்த பதினான்காம் வசனம் வரை நாம் வாசித்து பார்த்தோமே ஆனால், அந்த கடல்ல மீன் பிடிச்சிட்டு இருந்தவங்களுக்காக கரையில ஒரு அடுப்பு நெருப்பை மூட்டி சமைச்சுக்கிட்டு இருக்கிறார் ஆண்டவர். இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, படகை விட்டு இறங்கியவுடன் கரியினால் தீ மூட்டி இருப்பதையும் அதன் மீது மீன் வைத்திருப்பதையும் அவர்கள் கண்டார்கள். அங்கு அப்பமும் இருந்தது. ஆம் அன்பர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய நண்பர்களுக்காக, தன்னை நம்பி தனக்காக கால் எடுத்து வைத்தவர்களுக்காக உணவு தயாரிக்கிறார். இன்று உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலை எந்த நிலையில் இருந்தாலும் வீட்டின் உள் அறையை உயிர்த்தவரின் மகிமைக்கும் மாட்சிமைக்கும் விட்டுக் கொடுங்கள். உங்கள் வீட்டின் உள்ளறையிலே ஆரோக்கியமான உணவுக்கு, ஆசீர்வாதமான உணவுக்கு, உங்கள் உடலுக்கு மிகவும் சக்தியும் தேவையான போஷாக்கும் தரக்கூடிய உணவுக்கு ஆண்டவர் பொறுப்பாக இருப்பார். இந்த உயிர்த்தவரை தேடி அவர்கள் சென்ற பொழுது அவர் அவர்களுக்கு நெருப்பு மூட்டி உணவை தயார் செய்து கொண்டிருந்தார். ஆகவே குடும்பத்தோடு நீங்கள் குடும்பத்தோடு ஆண்டவரை தேடுகின்ற ஒரு பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்களே. குடும்ப ஜெபம் அதை அதிகமாக அதிகமாக வீட்டிலே நீங்கள் செய்யுங்கள். இந்த நாட்களில் குடும்ப ஜெபம் குறைந்து கொண்டிருக்கிறது. குடும்பமாக உயிர்த்தவரை, மகிமையோடு உயிர்த்த ஆண்டவரை ஆராதிச்சு பாருங்க. உங்க வீட்டிலே எந்த உணவுக்கும் உங்க வீட்டிலே வறுமைக்கும் இடம் இருக்காது. அவர் பார்த்து கொள்வார். ஆகவே உங்களுக்காக உணவு தயாரிக்கக்கூடியவர், உணவோடு வரக்கூடியவர், உயிர்த்த ஆண்டவர் உணவோடு வருகிறார். உட்கொள்ளுங்கள். அதற்கு ஒரே ஒரு அடிப்படை விஷயம், அவரை ஆராதிக்க வேண்டும், அவருக்கென்று நேரத்தை கொடுக்க வேண்டும். ஆண்டவருக்கு நேரத்தை கொடுத்து பாருங்கள். அவர் உணவின் வாசல்களை, ஆசீர்வாதமான உடல் ஆத்மீக உணவின் வாசல்களை திறந்து தருவார். வாழ்த்துக்கள்.